இந்த விழாவை பாராட்டு விழான்னு சொல்கிறத விட வெற்றி விழான்னு சொல்கிறது தான் பொருத்தமாக இருக்கும். இந்திய அரசியல் சட்ட வரலாற்றில் எந்த மாநிலமும் எப்போதும் பெற்றிடாத இந்த மாபெரும் வெற்றிக்கு வித்திட்ட வழக்கறிஞர்களை பாராட்டி எல்லையில்லாத மகிழ்ச்சியோடு நாமெல்லாம் கூடியிருக்கிறோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை ஆளுநர் என்ற நியமன பதவி மூலம் கட்டுப்படுத்தலாம் என்ற எண்ணம் கொண்டு போட்டி அரசுகளை நடத்த தொல்லைகள் கொடுக்கின்ற காலத்தில் மிக முக்கியமான இந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மாண்புமிகு பார்த்திவாலா, மாண்புமிகு மகாதேவன் அமர்வு வழங்கிய தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடைத்த வெற்றி அல்ல, மக்களாட்சிக்கும் மாநில சட்டமன்றங்களின் உரிமைகளுக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய மகத்தான வெற்றி. ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் காலக்கெடு நிர்ணயிச்சது மிகப்பெரிய வெற்றி. அரசியல் சாசன பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டின் கீழ் உச்சநீதிமன்றத்துக்கு உள்ள சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசின் பத்து மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளிக்கப்படுகிறது. இந்த மசோதாக்கள் அனைத்தும் உடனே சட்டமாகி நடைமுறைக்கு வருகிறதுன்னு வருகிறதுன்னு மாண்புமிகு நீதியரசர்கள் தீர்ப்பளிச்சப்போ ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களும் தலை நிமிர்ந்து உச்சநீதிமன்றத்திற்கு வணக்கம் செலுத்துச்சு. ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே இருக்கக்கூடிய அதிகார பகிர்வில் மாநில அரசுகளின் உரிமைகளை எக்காலத்திலும் பாதுகாத்திடும் வரலாற்று சாசனமாக இந்த தீர்ப்பு என்றென்றும் நிலைத்திருக்கும். இன்னும் பெருமையோடு சொல்கிறேன், இது இந்திய மாநிலங்களுக்கு தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தால் பெற்று தந்திருக்கக்கூடிய மாபெரும் விடுதலை. இந்திய ஜனநாயகத்தில் மக்களாட்சிக்கு வலு சேர்க்க பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் முழக்கமாக வடித்து கொடுத்ததுதான் மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்ற இலக்கு. அந்த இலக்கை வென்றெடுக்க இந்த தீர்ப்பை வழிகாட்டியாக இருக்கிறது. மாநில சுயாட்சி பெறுவோம், கூட்டாட்சி இந்தியாவை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.